இப்ப போங்க.
ஏன் வாங்கணும்? ஊருக்குள்ள நான் ஒரு விஐபி, விபச்சார கேஸ்ல மாட்டேன் கைதி மாதிரி இப்படி கூட்டிட்டு போறியே, இது நல்லாவா இருக்கு?
உள்ள போங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ டேய், முதலை கிட்ட மோதிட்டு முக்காடா போட்டு போற.
எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு முள் இம்மை அளவுகள் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இன்று இரவு எட்டு மணிக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் இபிஎஸ் சந்திக்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி சென்றிருக்கக்கூடிய இபிஎஸ் இன்று இரவு எட்டு மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறார்.
ஓ ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ.
நன்றி மறப்பது நன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் நமக்கு நன்மைதான் செய்தார்கள்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள், அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அதாவது உப்பு பிரச்சனை மட்டும் பார்க்க கூடாது, முதல்ல புரிஞ்சுக்க. இது ஒரு பொதுவா சொல்றதை கேளுங்க, கோரிக்கை மட்டும் வைங்க.
தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.
கொஞ்சம் இருங்க, ஏங்க இவ்வளவு பேர் இருக்காங்க. ஏங்க நீங்க உங்க கோரிக்கை மட்டும் வைங்க.
அப்படியே நொட்டிடுவாரு இவரு. அப்படியே யூரோப்ல போய் பெரிய தொழிலதிபர் ஆயிடுவாரு இவரு. போடா.
ரைட்டு, நீங்க இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னா அதெல்லாம் வந்து இந்த பொதுவான இடத்துல நான் பார்க்கணும். இதெல்லாம் பதிவாகும், அதை புரிஞ்சுக்கங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இந்திய சுதந்திர போராட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்ற தனது சொத்து அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சியை
இல்ல கார்லிங், நான் என்ன சொல்ல வரேன்னா,
போடிநாயக்கனூரில் பரப்புரையின் போது வாகனத்தில் நின்று தொண்டர்களை நோக்கி கையசைத்த அதிமுக ஒன்றிய செயலாளரை எடப்பாடி பழனிசாமி கடுமையாக சாடியது கட்சியினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது.
ஆமா, என்ன டென்ஷன் ஆக மாட்டாரா அவரு? அவ்வளவு வெயிட்டான கூடைய கையில வச்சுக்கிறாரு, கை வலிக்குமா வலிக்காத அவருக்கு? அவரே ஊராச்சி உழைய போட்டுதான் மேல வந்தாரு. நீ அவரை அடிச்சு மேல வரலான்னு பாக்குற, அப்ப அவர் காண்டாகுமா ஆகாதா? சொல்லுங்க பாப்போம். ஒரு மனுஷன் அவ்வளவு தூரத்துல காலில் உழுந்து எழுந்து வந்திருக்காரு, நீ அவர்கிட்ட நோவா அம்மா சும்மா கையை மட்டும் காமிச்சிட்டு மேல வந்தா எப்படி விடுவாரு அவரு? அதெல்லாம் விட மாட்டாரு. ஆனா ஏன் நாய் மாரி குலைச்சான்னு தெரியல.
அவனை கழுத்தை திரும்பி கையில கொடுத்துருவேன். யாருன்றா முதல்ல?
இரு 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 அட மூல
வேணாம் விடு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு இவனை கொல்லாம விட மாட்டேன். பேப்பர் கிழிக்கிறேன். வேலு வேண்டாம் விடு, தள்ளு வேலு. அட பாவிங்களா.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
முதல் பரிந்து சொல்றாங்களே, நீங்க தான் அடிக்கடி போட்டுட்டு இருக்கீங்களே, ஒரு விவாத மேடையில வைக்கிறீங்க, பத்திரிகையில் வெளியிடுங்க. ஆறு பேர் என்னை சந்திச்சாங்க, இதான் இங்க இருக்கிறாரு தம்பி, இப்ப தலைவர் இருக்காரு, இன்னும் ஆறு பேர் இங்கதான் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து எனக்கு சொன்னாங்க. அத்தனை பச்சை பொய், திருப்பி திருப்பி சொல்லியாச்சு.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம். சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது. தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை. கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் எஸ் பி வேலுமணி, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் சி வி சண்முகம், நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடிய.
எங்கே துதியை ஒருமுறை பாடு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழட்டு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
அடுத்த எட்டு மாத காலம் கடுமையாக உழைத்து இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
பழனிசாமி வந்து ஒரு தற்கூரி, அவருக்கு முதலமைச்சராக தகுதி இல்லைன்னு ஏற்கனவே நீங்க விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப வந்து அவருக்கு ஆதரவா சொல்றீங்க. அப்ப தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நான் இந்த கட்சியினுடைய தொண்டங்கண்ணா, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். தலைவர் வந்து அப்புறம். ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி முடிவெடுத்திருக்கிறாங்க, தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க, அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை பயன். என் கடமை, கட்சி சொல்லிட்டாங்க, மோடி ஐயா சொல்லிட்டாங்க, என்னுடைய கடமை. இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்கண்ணா. அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சது. எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க, செய்ய வேண்டியது அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு.
இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள்.
நான் தாங்க பத்து தோல்வி பழனிசாமி. எனக்கும் பத்துக்கும் ஏக பொருத்தம். அதனால ரத்தத்தின் ரத்தங்களுக்கு வருத்தம். அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எம்எல்ஏவா ஜெயிச்சாலும் அடுத்த பத்து வருஷத்துக்கு இந்த எடப்பாடியை ஆள் அடையாளமே இல்லாத அளவுக்கு டெட் பாடி ஆகிட்டாங்க தமிழ்நாடு மக்கள். இப்படியே பத்து வருஷம் ஓட நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தா அதை யாராலேயே மாத்த முடியாதுன்ற மாதிரி முதலமைச்சர் பதவியை தவழ்ந்தே வாங்கிட்டேன். பத்துக்குள்ள நம்பர் ஒன்னு சொல்லு, இந்த கட்சிக்குள்ள நீ யாருன்னு சொல்வேன்னு ஜல்சா பண்ணிட்டு இருந்த எனக்கு தொடர்ந்து பத்து தேர்தலில் தோல்வியை கொடுத்து ஜலசமாதி ஆகிட்டாங்க நம்ம மக்கள். இப்படிதாங்க எனக்கு பத்து தோல்வி பழனிசாமின்ற பட்டமே வந்துச்சு. அது மட்டுமா, பத்துக்கும் மேல கேஸ் இவன் ஒரு வேஸ்ட் பீஸ்ன்னு கட்சிக்காரங்களை சொல்ல ஆரம்பிக்க பத்தாக்குறைக்கு கூடியே சுத்தினிய செவ்வாழ நான் மிரண்டுட்டேன் உன் அன்பாலன்னு சண்முகத்தால கிடைச்ச பத்து லட்ச ரூபாய் அபராதம் எம்ஜிஆர் மாளிகை சமஸ்தானத்தையே பதம் பார்த்துருச்சு. எல்லாருக்கும் தண்ணியில கண்டனா எனக்கு மட்டும் பத்துல கண்டம். இப்படிக்கு பத்து தோல்வி பழனிசாமி.
எனக்கும் எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
இந்த பக்கம் பார்த்தா
எல்லாரும் செருப்பால அடிக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தா
வரவன் போறவன் எல்லாம் விளக்கமாத்த காட்டுறாங்க.
சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
அவங்க சாணிய தூக்கி அடிக்கிறாங்க.
தமிழ்நாடே உன்ன காரி தாண்டா துப்புது.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ரொம்ப வேர்ஸ்டான கட்சி தலைவர்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா தன்னோட சொந்த கட்சியிலேயே கட்சி தலைவனுக்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே முத தடவை அதிமுக கட்சியில தான் நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சமீபத்துல அதிமுக கட்சியில இருந்து பிரிஞ்சு போன எல்லாரையும் ஒன்னா சேர்த்துருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடுவை விதிச்சிருந்தாரு செங்கோட்டையன். இப்போ அதிமுக ஒன்னா சேரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒற்றுமையை விரும்பாத பழனிசாமின்னு சொல்லுவாங்க. எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. காரணம், போயும் போயும் லூசுத்தனமா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கானுங்க. கொடநாடு வழக்கு, மகன் மிதுனோட பஞ்சாயத்து, சம்மந்தி டெண்டர் வழக்குன்னு இந்த மாதிரியான கேஸ்ல இருந்தெல்லாம் தப்பிக்க இந்த கூட்டணியை வச்சதும் எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ அதிமுக தோத்தா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அதுவே பிரிஞ்சு போனா அதிமுக அடிமைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தோத்துட்டா எடப்பாடி தலைமை சரியில்லை, பதவி விலகு எடப்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு சேராம தோத்துட்டா அதிமுக ஒண்ணு சேராம இருந்ததுனாலதான் தோத்துடுச்சு, எடப்பாடியாலதான் கட்சியே நாசமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த உடனே கட்சியோட பொதுச் செயலாளர் பதவியை கேட்டு சசிகலா குதிப்பாங்க. ஏன்னா செங்கோட்டையன் பேசினதுக்கு அறிக்கையை விட்ட சசிகலா இப்ப வரைக்கும் அவங்கள அவங்களே பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல தன்னையே ஒரு ஜெயலலிதாவா வேற நினைச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட அதிமுக கட்சிக்காரங்களே எடப்பாடிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனா சாலை மறியல் வேற பண்றாங்க. இப்படி எட்டு தசையிலையும் ஒரு கட்சி தலைவனை சுத்தி வளைச்சு பொளக்குறதும் வரலாற்றுலயே இதுதாங்க முதல் தடவை. இதனாலதான் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ஒரு கேவலமான தலைவனா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. விடிவி படத்துல சிம்பு பாடுற மாதிரி ஒரு வரி தெரியுமா? அன்பில் தொடங்கி அன்பில் முடிக்கிறேன். அந்த மாதிரிதான் மக்களே இந்த எடப்பாடி பழனிசாமியும்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தன்னோட அரசியல் வாழ்க்கைய கொலையில தொடங்கி கொலையில தான் முடிச்சிருக்காரு. அதாவது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை குற்றவாளியா அதிமுக குள்ள வந்தாரு பழனிசாமி. இப்போ திரும்பவும் கொடநாடு எஸ்டேட்ல நடந்த கொலை கொள்ள சம்பவ வழக்குல தான் அரசியல் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு இருக்காரு. அதனாலதான் சொல்றோம் பாதந்தாங்கியோட அரசியல் வாழ்க்கைய கொலையில தொடங்கி கொலையில முடிக்கிறாருன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பங்காளி சண்டையில மூணு பேரை கொலை பண்ணிட்டு சத்தியமங்கலம் காட்டுல தலைமறைவா இருந்தாரு எடப்பாடி. அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட இவரை போலீஸ் தேடிட்டு இருந்துச்சு. அப்போ போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தன்னோட தாய்மாமன் ஈரோடு முத்துசாமி காலை புடிச்சு கட்ட பஞ்சாயத்து நடத்தி அந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சாரு. அப்படி இல்லன்னா சேலம் மத்திய சிறையில ஆயுள் தண்டனை கைதியா களிய தின்னுட்டு இருந்திருப்பாரு இந்த பாதந்தாங்கி. அப்புறம் அதிமுகல செங்கோட்டையனுக்கு இணக்கமா பழகி கால கைய புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்சிக்குள்ள பெரிய ஆள் ஆனாரு. அதுக்கப்புறமா சசிகலா காலை புடிச்சு எல்லா அதிமுக அமைச்சர்களுக்கும் பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணி ஒரு தடவை முதலமைச்சர் ஆகி இப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே சசிகலாவையும் எதிர்த்து செங்கோட்டையனையும் எதிர்த்து எதுக்கும் உதவாத எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. ஆனா இப்போ ட்விஸ்ட் என்னன்னா மக்களே, எடப்பாடியால கொலை பண்றத நிறுத்த முடிஞ்சாலும் காலை பிடிக்கிற பழக்கத்தை மாத்திக்க முடியல. அதனாலதான் கொடநாடு வழக்குல இருந்து என்ன காப்பாத்துங்கன்னு இப்போ மோடியோட காலை புடிச்சிட்டு இருக்காரு எடப்பாடி. பாதந்தாங்கி எடப்பாடி சொன்ன மாதிரி அவரோட பழைய வரலாறு தோண்டி பார்க்கும் போது ரெண்டு விஷயம் சிக்கிருக்கு மக்களே. ஒண்ணு, ஜாதி வெறியால ரோட்ல பைக்ல போற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஏன் முன்னாடியே பைக்ல போறியா நீன்னு நிப்பாட்டி சராமரியா அடிச்சிருக்காரு இந்த தத்தி எடப்பாடி. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
சக்கிலி போலீஸாக இருக்கிறானே இறங்காம போகிறானான்ற ஒரே காரணத்துக்காக இரும்பு பைப்பெல்லாம் இரும்பு பைப்பாலேயே அடிப்பாருங்க. போலீஸாக இருக்கவன் தானே இவ்வளோ தெனாவட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஊரில் நீ குடியிருக்கக்கூடாது, இருந்தன்னா உன்னையும் உன் குடும்பத்தையே தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாருங்க. போலீஸாக இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா அந்த ஊரில் இருக்கிற பொது ஜனங்களை நினச்சி பாருங்க, ரொம்ப டார்ச்சருங்க. அவன் உசுர கையில் பிடிச்சிட்டு தான் அந்த ஊரில் திரியிறான்.
ரெண்டாவது பொய் என்னன்னா, அதிமுகவுல சேரத்துக்கு முன்னாடி நான் விவசாயின்னு சொல்லிட்டு இருக்க எடப்பாடி உண்மையாவே விவசாயி கிடையாது, பக்கா மொல்ல மாதிரி. அதாவது எடப்பாடின்ற கொலைகார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பங்காளி சண்டையில மூணு பேரை கொலை பண்ணிட்டு சத்தியமங்கலம் காட்டுல தலைமறைவாகி அந்த கொலை வழக்குல தப்பிக்க அப்ப போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த தன்னோட தாய்மாமன் ஈரோடு முத்துசாமி காலை புடிச்சு கட்ட பஞ்சாயத்து நடத்தி தப்பிச்சிருக்காரு. அப்புறம் அதிமுகல செங்கோட்டையனுக்கு இணக்கமா பழகி காலை புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கட்சியில பெரிய ஆளானாரு. அதுக்கப்புறம் சசிகலா காலை புடிச்சு எல்லா அதிமுக அமைச்சர்களுக்கும் பொட்டி பொட்டியா பணத்தை கொடுத்து ஒரு தடவை முதலமைச்சர் ஆகி இப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே சசிகலாவையும் எதிர்த்து செங்கோட்டையனையும் எதிர்த்து எதுக்கும் உதவாத எதிர்கட்சி தலைவரா இருக்காரு மக்களே. That's all மக்களே. இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட மட்டமான வரலாறு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.